அப்பா, உனக்கு கதை சொல்ல தெரியுமாப்பா?
என்ன கதைமா வேணும்? எந்த கதை வேணாலும் கேளுமா, நான் சொல்கிறேன். அப்பா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதை சொல்லுங்கப்பா. எனக்கு பிடிச்ச மாதிரியா செல்லம்? கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு வட்டி கடைக்காரன் இருந்தானா. நான் தான் அந்த வட்டி கடைக்காரன், ரொம்ப நல்லவன். அந்த வட்டி கடைக்காரனுக்கு ரெண்டு அழகான பொண்டாட்டியான். எப்பா கதை சூப்பராக இருக்குப்பா. எப்படியோ இந்த தடவையாவது ரெண்டு பொண்டாட்டின்னு ஆரம்பிச்சிங்களே, செம்ம. அந்த ரெண்டு பொண்டாட்டியோடையும் வட்டி கடைக்காரரு சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாராம். ஆமாப்பா ஆமாப்பா, நான் ரெண்டு பொண்டாட்டியோட சந்தோஷமா வாழ்றதோடய கதையை முடிச்சிருங்க, போதும் கதை. வட்டி கடைக்காரே, கதை இனிமேல் தான் ஆரம்பம். என்னதான் ரெண்டு பேர்த்தோட சந்தோஷமா வட்டி கடைக்காரர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் அந்த ரெண்டு பொண்டாட்டிக்குமே வாய் பேச முடியாதான். கதை சொல்றவரே உருப்பிட்ட மாதிரி தான், ரெண்டு பொண்டாட்டியும் ஊமையா? வட்டி கடைக்காரே, இனிமேல் தான் கதையில ட்விஸ்டே இருக்கு. இதை விட வேற என்னையா ட்விஸ்ட் வேணும்? ரெண்டு பொண்டாட்டியும் ஊமை, எப்படி தான் நான் பேசி சந்தோஷமா வாழ்றது? வட்டி கடைக்காரே, உங்களுக்கு இன்னொரு கல்யாணமும் ஆகும், அதனால நீங்க கவலைப்படாம கதையை கண்டினியூ பண்ணுங்க. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, ரெண்டு பொண்டாட்டி இல்லாம மூணாவது பொண்டாட்டி வேறையா? கதையே களை கட்டுது போ. என்னதான் வட்டி கடைக்காருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருந்தாலும் மற்றவங்களாம் அவன் அவன் பொண்டாட்டி கூட பேசி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து வட்டி கடைக்காரர் மனசுல ரொம்பவே சோகமாயிட்டாரு. அதனால என்ன யோசிச்சாருன்னா, நம்ம இன்னொரு கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சாரு. ஆமாப்பா ஆமாப்பா, என்னதான் பொண்டாட்டி கூட பேசிட்டு இருக்க மாதிரி வராதுல்ல, அதனால கண்டிப்பா நான் இன்னொரு கல்யாணம் முடிச்சே ஆகணும்ப்பா. மூணாவதா ஒரு பொண்ணு பார்க்க நான் இப்போ போறேன், அதான கதை? ஆமா வட்டி கடைக்காரே, இப்போ நீங்க பொண்ணு பார்க்க போறீங்க, கிளம்பலாமா? பெண்ணே, என்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னது காமெடியா இருக்கா? அந்த அளவுக்கா நான் காமெடியா பேசுறேன்? எனக்கே என்ன நினைச்சு பெருமையா இருக்கு.
ஐயோ ஆமா ஆமா, நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க, ரொம்ப அழகா பேசுறீங்க. எனக்கு இப்படி பேசிக்கிட்டே இருந்தா ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, எவ்வளோ அழகா பேசுற. எனக்கு இப்படி பேசுற பொண்டாட்டி தான் வேணும். நான் நினைச்ச மாதிரியே பேசுற பொண்டாட்டி கிடைச்சிட்டா எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. என்னைய நீ கல்யாணம் முடிச்சுக்கிறியா?
ம் சரி சரி, நான் உங்களே கல்யாணம் முடிச்சுக்கிறேன். எப்போ முடிச்சுக்கலாம்?
எனக்கு மூணாவது பொண்டாட்டியா வர்றதுக்கு உனக்கு சம்மதமா?
உங்களை மாதிரி ஒரு அழகான ஆணை கல்யாணம் முடிக்கணும்னா நான் எத்தனையாவது பொண்டாட்டியா வேணாலும் வருவேன். எப்போ கல்யாணம் முடிச்சுக்கலாம்?
ஐயோ, நான் அவ்வளோ அழகாவா இருக்கேன்? முடி இல்லாத கூட ஒரு அழகுதான் போல.
ஐயோ ஆமா ஆமா, உங்க சொட்ட மண்டை சூப்பரா இருக்கு.
ஐயோ பெண்ணே, பொசுக்குன்னு ஏன் சொட்ட மண்டேன்னு சொல்லிட்ட? ரொம்ப சங்கட்டமா போச்சு போ.
சரி சரி, சொட்ட மண்டை இல்ல, வல்க்க மண்டை.
அதுக்கு அதுவே பரவாயில்ல, நீ சொட்ட மண்டேனே சொல்லிக்க.
சரி சொட்ட மண்டை.
வட்டி கடைக்காருக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போனதுனால கல்யாணம் முடிச்சு அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. கதை சொல்றவரே, ஒரு கல்யாணத்தை இவ்வளோ ஈஸியாக முடிச்சு வச்சிட்டீங்க, உண்மையிலே நீங்க சூப்பரான ஆள் தான். வட்டி கடைக்காரே, சரி சட்டுப்புட்டுன்னு பொண்ணை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. இந்தா உடனே கூட்டிட்டு போறேன், வாமா போலாம்.
என்னங்க, இதுதான் உங்க அழகான மனைவிகளா? எனக்கு அக்கா எங்க?
ஆமாம் ஆமாம், இவர்கள் தான் உன்னுடைய அக்கா. இனிமேல் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கணும், சரியா? வட்டி கடைக்காரே, நீங்க ராஜான்னு நினச்சிக்கிட்டு ராஜா மாதிரி பேசுறீங்க. நீங்க வட்டிக்கு விடுற ஒரு சாதாரண ஆள், அதனால சாதாரண ஆள் மாதிரி பேசுங்க. கதை சொல்றவரே, கொஞ்சம் கூட நம்மள ராஜா மாதிரி நினச்சிக்க விட மாட்டீங்களே. சரி சரி, வட்டி கடைக்கார மாதிரியே பேசுறேன். லட்சுமி, சரஸ்வதி, இவ தான் உங்களோட தங்கச்சி. இவளை நீங்க தான் இனிமேல் நல்லா பார்த்துக்கணும்.
தன்னுடைய மனைவிகள்கிட்ட இப்படி போய் புது பொண்டாட்டியை அறிமுகப்படுத்தினாரு. அவங்க மனசுல நினைக்கிறத சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதே. அதனால அவங்க மனசுக்குள்ளேயே வட்டி கடைக்கார திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவனுக்கு ஒரு பொண்டாட்டியே ஜாஸ்தி, இவனுக்கு 3 பொண்டாட்டியா அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. யோ கதை சொல்றவரே, இது அவங்க நினைக்கிறாங்களா இல்லை நீ நினைக்கிறியா? வட்டி கடைக்காரே, யாரா இருந்தாலும் அப்படிதானே நினைப்பாங்க. கதைப்படி போக விடுங்க, இடையில இடையில பேசாதீங்க. சரி சரி சொல்லுங்க, 3 பொண்டாட்டியை கட்டி வச்சிருக்கீங்க, இதை கூட கேட்காட்டி எப்படி? உங்க இஷ்டப்படியே சொல்லுங்க. வட்டி கடைக்காரு தான் 3 பொண்டாட்டியோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாராம். ஆனா திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துச்சான். அதானே, அது எப்படி நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பொறுக்காதே, பிரச்சனையை கொண்டு வந்துருவியே, என்ன பிரச்சனை அதை நீயே சொல்லு. அவரோட 3வது மனைவி எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவரால் அந்த பேச்சை தாங்கவே முடியல. என்னடா இது, பொம்பளைய பேசாம இருந்தா நல்லா இருக்கும் போலயே, இப்படி பேசிக்கிட்டே இருக்காளேன்னு சொல்லிட்டு வட்டி கடைக்காரு கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாரு.
ஏங்க கிளம்பிட்டீங்களாங்க? வரும்போது அந்த நான் நேற்று சொன்னேன்ல அதை வாங்கிட்டு வாங்க. எங்கள் அப்பாவுக்கு சொன்னேன்ல அதையும் வாங்கிட்டு வாங்க. அப்படி எங்கள் அம்மாவுக்கு சொன்னதையும் வாங்கிட்டு வாங்க, மறந்துடாதீங்க. சீக்கிரம் வந்துருங்க.
என்னம்மா இப்படி பேசிக்கிட்டே இருந்தா என்னம்மா பண்றது? டெய்லி எதையாவது உன்னை கேட்டுக்கிட்டே இருக்க, என்னால தாங்கவே முடியலம்மா.
எப்படி பேசுறீங்க பாருங்க. ஆசையாக கட்டினீங்கல்ல, இப்போ உங்கள் ஆசையெல்லாம் போயிடுச்சா? என் மேலே இருக்க பாசம்லாம் போயிடுச்சு. உங்கள் ரெண்டு பொண்டாட்டி தான் உங்களுக்கு முக்கியமாக போயிட்டாங்க, நான் உங்களுக்கு முக்கியம் இல்லை.
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, நீதாம்மா எனக்கு முக்கியம், வேற யாருமே எனக்கு முக்கியம் இல்லம்மா இப்படின்னு வட்டி கடைக்காருக்கு அப்பதான் உண்மையே தெரிஞ்சுச்சு. ஒரு பொண்டாட்டி பேசினா எவ்வளவு கொடுமையா இருக்குன்னு. இது வரைக்கும் நம்ம வாழ்க்கை அமைதியா போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ டெய்லி டெய்லி இவ படுத்துற கொடுமையை நம்மளால தாங்க முடியலன்னு வருத்தத்துல இருந்தாரு. யோ கதை சொல்றவரே, இவ பேசினாலும் பரவாயில்லையா, நல்லா தான் இருக்கு, இவளோட என்ன சேர்த்து வச்சிரியா, பிரிச்சு விட்றாதியா? யோ கடைக்காரே, நியாயம்னா நியாயம்தான். எப்பயுமே பொண்டாட்டி பேசிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்காது. கதைக்கு வேணா நல்லா இருக்கும், உண்மையிலேயே நல்லாலாம் இருக்காது. அதனால இந்த கதைக்கு ஒரு முடிவை நீயே சொல்லிடு.
ஏங்க நான் இப்போ பேசுறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சுல? நான் பாட்டில் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டில் இருக்கீங்க. என்னை ஆசை ஆசையாக கட்டினீங்க, இப்போ இப்படி நிற்க வச்சு அழுக வச்சுட்டு இருக்கீங்க. போச்சு, என் வாழ்க்கையே போச்சு, போச்சுங்க போச்சு.
ஐயையோ, இவ பேசுறது தாங்கவே முடியலையே, பேசாம இந்த ஆத்துல விழுந்து ஒரேதா போயிடலாமா?
மறுபடியும் மறுபடியும் நான் பேசிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டில் நின்று எதையோ யோசிச்சுட்டே இருக்கீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, என் வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லுங்க சொல்லுங்க.
இப்படியே அவர் பொண்டாட்டி பேசிக்கிட்டே இருந்ததுனால வட்டி கடைக்காருக்கு கோவம் வந்துருச்சான். கோவம் வந்து பேசாம நீ உங்க அம்மா வீட்டுக்கே போயிருன்னு வார்த்தையை விட்டுட்டாரான். யோ கதை சொல்றவரே, நான் எங்கேயா சொல்றேன், நீயா எதுக்கியா இப்படி பிரிச்சு விடுற? யோ வட்டி கடைக்காரே, கதையை முடிக்க வேணாமா? நான் என்ன சீரியலா எடுக்கிறேன் அப்படியே கதையை இழுத்துக்கிட்டே போறதுக்கு? ஒழுங்கா அவன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு நீ இருக்க 2 பொண்டாட்டியோட வாழ பழகு. சரி என்ன பண்றது, நீ சொல்ற மாதிரியே செய்யறேன், இல்லாட்டியும் கதையை முடிக்க மாட்டேன். சரி இப்ப கோவப்படுறேன் பாரு நானு. நிறுத்துவோம் வாயை முதல்ல, நீ பிசாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க, உன்னை எனக்கு பிடிக்கல, நீ உங்க அம்மா வீட்லயே போயிரு போ.
எனக்கு அப்பவே தெரியும் நீங்கள் இப்படி தான் சொல்ல போறீங்கன்னு. உங்களுக்கு உங்கள் ரெண்டு பொண்டாட்டி தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை. உங்களை நடுவீதியில் நிற்க வச்சு நார் நாரா கிளிக்காம விட மாட்டேன். என் வாழ்க்கையை இப்படி ஆக்கிட்டீங்கல்ல. வாங்க இருங்க, சொல்கிறேன் சொல்கிறேன். உன்னை மாதிரி ஒரு சொட்டையை நான் கட்டினேன்ல, எனக்கு தேவைதான் அது, இது தேவைதான் எனக்கு. ச்சே, என் வாழ்க்கையே போச்சு. சொட்டை தலையா சொட்டை.
ஐயோ ஓவரா மரியாதை இல்லாம பேசுற.
ஏ நிறுத்தியா, நீ ஏன் என்னை வேணாம்னு சொல்லிட்ட? இன்னும் உனக்கு என்ன நான் மரியாதை கொடுக்கணும்? சொட்ட தலையா, இனிமேல் உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் உனக்கு நரகத்தை தான் காமிக்க போறேன். நான் போயிட்டு வரேன்.
ஐயையோ, வாய் பேசாத பொண்டாட்டி கூட வாழ்ந்துருக்கலாம் போலயே. இப்படி ஆசைப்பட்டு கல்யாணம் முடிச்சு நம்ம வாழ்க்கை கந்தரகோலம் ஆயிரும் போலயே. லட்சுமி, சரஸ்வதி, இங்க வாங்க. உங்களுக்கு பண்ணு நான் தப்பு தான், இங்க வாங்க முதல்ல. லட்சுமி, சரஸ்வதி, உங்களுக்கு நான் பண்ணது தப்பு தான், இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் பேசாமல் இருந்தாலும் என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க. பேசுகிற பொண்டாட்டி வேணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கட்டினேன். இப்போ என் வாழ்க்கையே நரகமாக போச்சு. என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க. வட்டி கடைக்காரு தான் செஞ்ச தப்பை உணர்ந்து கதறி அழுக ஆரம்பிச்சாராம். ஒரு பொண்ணு பேசினா எவ்வளோ பிரச்சனை வருங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழ பழகிக்கணும். ஓகேவா? யோ, என்னையா இப்படி பண்ணிட்ட? மூணு பொண்டாட்டியோட ஜாலியாக வாழலாம்னு நினச்சேன், கதையவே கந்தரகோலமாக்கி விட்ட. சரி விடு, இதோட அந்த கதையை முடிச்சுக்க. அடுத்த கதையில பார்க்கலாம். என்ன பிள்ளைகளா, கதை நல்லா இருந்துச்சா?
அப்பா நல்லா இருந்துச்சுப்பா, இருந்தாலும் அம்மா சொல்ற மாதிரி இல்லப்பா.
ஏமா அப்படி சொல்ற? அப்பா இதோட சூப்பர் சூப்பர் கதையெல்லாம் சொல்லுவேன். சரி, சின்ன பிள்ளைங்கிறதுனால சின்ன கதையா சொன்னேன். அப்பா சூப்பரா இருந்துச்சுப்பா, அந்த பிள்ளை கிடக்குது, செம்மையா இருந்துச்சுப்பா கதை. அப்படி சொல்லு மகனே, கதை எப்படி வேற லெவல்ல இருந்துச்சுல?
என்ன பிள்ளைகளா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா அப்பா கதை சொல்லிக்கிட்டு இருந்தாருமா.
என்ன கதை சொன்னாரு? அதிசயமா இருக்கு.
அம்மா அம்மா, அப்பா மூணு பொண்டாட்டி கதை சொன்னாருமா, சூப்பரா இருந்துச்சுமா.
என்னது மூணு பொண்டாட்டி கதையா? ஏயா உனக்கு அறிவு இருக்குதா இல்லையாயா? பிள்ளைகள்ட்ட என்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்க? மூணு பொண்டாட்டி கதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, பிள்ளைகளுக்கு ஒரு பொது அறிவை வளர்க்கலான்னு பார்த்தேன்.
ஏயா உனக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டியை வச்சே வாழ தெரில, உனக்கெல்லாம் மூணு பொண்டாட்டி கதை கேக்குதா? பிள்ளைகள்ட்ட இனிமே இந்த கதை சொல்லிக்கிட்டு இருந்த உன்னைய பிச்சு கொண்டு உரிச்சு புடியேன் பாத்துக்க. எந்திரிச்சு போய் தொலையா முத.
மகனே, உங்க வேலையை கரெக்டாக செஞ்சிட்டீங்க. சரி, நான் கிளம்புறேன். இனிமேல் கதை கேட்டா அம்மாட்டையே கேட்டுங்க. நான் போயிட்டு வரேன்.
யோ முத எந்திரியா, எந்திரிச்சு போயா. வீட்டை பக்கத்து வந்த பிச்சு புடுவேன் பிச்சு.
ஒரு கதை சொன்னது குத்தமா? சரி, நான் போயிட்டு அப்புறமா வரேன். போயிட்டு வரேன். அம்மா, அப்பா சூப்பராக கதை சொல்லுச்சுமா.
சரி சரி, கதை கேட்டதெல்லாம் போதும், போய் படிங்க போங்க. மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.